அக்கா வணக்கம். நாகை நாடாளுமன்ற வேட்பாளராக களமிறங்கியிருக்கீங்க. எதற்காக எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு வந்திருக்கீங்க?
முருகன் கோயிலில் எப்பொழுதும் தமிழே ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும், அதுதான் எங்களுடைய வேண்டுதல். மீதி முருகன் பார்த்துக்குவார். இந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு முருகனுக்கு தெரியும். இந்த மக்களுக்கு ஒரு நல்ல சேவை வேணும், அரசு சேவைகள் வேணும். அதற்காக கருவியாக நாம் தமிழர் கட்சியை அவர் பயன்படுத்தணும். அதுவும் குறிப்பாக இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் தமிழுக்காக, தமிழர்களுக்காக, அவர்களின் உரிமைக்காக, நலன்களுக்காக போராடக்கூடிய முருகனுடைய அன்பர்கள் நாங்கள். எங்களுக்கு மக்கள் சேவை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும், அவ்வளோதான் கேட்டிருக்கோம்.
தேர்தல் நெருங்குற நேரத்துல நாம் தமிழர் கட்சியின் பலமா கருதப்பட்ட விவசாய சின்னம் முடக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
விவசாய சின்னம் வரும் வரும்.
அக்கா, திமுக பாஜகங்கிற மத்தியிலையும் மாநிலத்திலும் வந்து பணத்துல வந்து பலம் வாய்ந்த கட்சிகளுக்கு மத்தியில எளிய மக்களுக்கான புரட்சியை முன்னெடுக்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் தாக்கு பிடிக்க முடியுமா?
எங்களுடைய கருத்தியலுக்கு எதிராக தான் அவங்களுடைய பணம் தாக்கு பிடிக்க முடியுமான்னு தான் கேள்வி. அவங்களுக்கு எதிராக நாங்கள் ரொம்ப வலிமையாகவே இருக்கோம், கருத்தியல் ரீதியாக வலிமையாகவே இருக்கோம்.
தேர்தல் நெருங்கிட்டாலே அண்ணன் சீமான் மேல வந்து அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போன பொறுப்பாளர்களை வச்சு அவதூறு பரப்புறாங்க. நெறியாளர்கள் கூட வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவே பேசிட்டு இருக்காங்க, முக்தார் போன்ற நெறியாளர்கள்.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை எப்படி அணுக பாக்குறீங்க?
இதெல்லாம் பார்த்து பார்த்து எங்களுக்கு ரொம்ப சலிச்சு போச்சு. அதனால இந்த முறை வந்து மக்களே அதை வந்து புறந்தள்ளிடுவாங்க. எங்களுக்கு இந்த முறை மக்கள்கிட்ட இன்னும் அதிகமாக நெருங்கி பழகணும். தேர்தல் நேரத்தில் அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள்கிட்டயே சொல்லி இப்படியே இருந்தீங்க அப்படின்னா திமுக, அதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பாஜக, காங்கிரஸ் இருந்தா அப்படின்னா இந்த போராட்டம் ஓயாது, இது போய்கொண்டே தான் இருக்கும். இந்த போராட்டம் ஓயணும், மக்கள் குரல் மக்களவையில் எதிரொலிக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறத எங்களுடைய கவனமாக இருக்கும். இந்த ம்
இப்ப நாகை நாடாளுமன்ற தொகுதியில ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகமா இருக்கிறாங்க. அவங்க வந்து கடன் வாங்கி தான், குழுக்கள்ல கடன் வாங்கி தான் வாழ வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க.
ம்
இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்கு போன கட்சிகள் வந்து அவங்களுக்கு வந்து ஏழ்மை நிலையை போக்கல. நீங்க வந்து எப்படி போக்குவீங்க?
அதை அரசாங்கமே செய்யணும்ல. இப்போ மைக்ரோ ஃபினான்ஸ் கம்பெனிஸ் வந்து ப்ரைவேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ மக்களுக்கு அரசாங்கமே நிறைய திட்டங்கள் வச்சிருக்கு. அந்த திட்டங்களை மக்களுக்கு முதல்ல தெரியப்படுத்தணும். அதை லஞ்சம் இல்லாமல், ஊழல் இல்லாமல் மக்களுக்கு எளிய முறையில் கொண்டு போகிறது தான் ஒரு எம்பியோட, எம்எல்ஏவுடைய, ஒரு பேரூராட்சி தலைவருடைய வேலையாக இருக்கணுமே தவிர மக்களை வந்து ப்ரைவேட் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் கிட்ட வந்து அடகு வைக்கிறது வந்து நம்மளுடைய வேலையாக இருக்கக்கூடாது. அப்படி அதை அதெல்லாம் சொல்லி தான் நாங்கள் வே வாக்கு கேட்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் மக்களுக்கு நிறைய பண உதவி செய்யுது.
ஒரு ஆண்டுக்கு ஒரு எம்பிக்கு மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் நிதி வருது. அந்த அஞ்சு கோடி நிதி நிதி மூலமாக இங்க இருக்கக்கூடிய பள்ளி, மருத்துவமனைகள், அப்புறம் இங்க இருக்கக்கூடிய சாலைகள், இது போன்ற ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் இருக்கக்கூடிய உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய குறிக்கோளா இருக்கு. அதை மக்களிடம் கொண்டு போய் சொல்லுவோம். கல்வி, மருத்துவம் இது ரெண்டுமே வந்து அரசாங்கமே செஞ்சுட்டா மக்களுக்கு எதுக்கு காசு? மக்கள் ஏன் கடன் வாங்க போறாங்க? அதன் மூலமாக ஏன் வந்து கஷ்டப்பட போறாங்க? இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இந்த தொகுதியின் பிரச்சனைகளை எதை முன்னெடுத்து வந்து மக்கள்கிட்ட வந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த தொகுதி முழுக்க முழுக்க மருத நிலமும் நெய்தல் நிலமும் சார்ந்திருக்கு. மருதம் வயலும் வயல் சார்ந்த பகுதிகளும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த பகுதிகளும், இந்த ரெண்டு மக்களும் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டின் தொல்குடி மக்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த தொல்குடி மக்களுக்கு தினந்தோறும் பிரச்சனை தான். காவிரியில தண்ணி வரலன்னா போராட்டத்துக்கு வராங்க. மேகதாது அணை கட்டுறேன் அப்படின்னா வந்து உருவ பொம்மை எரிக்கிறாங்க. இது போராடிக்கிட்டே இருந்தது போதும். நெய்தல் நில மக்கள் பன்னெடுங்காலமாக நெய்தல் நிலம், கடல் பரப்பு இந்த மீனவர்களுக்கு சொந்தமாக இருந்தது. இன்னைக்கு அதானிக்கு சொந்தமாக மாறப்போகுது. அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவோம். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஏகப்பட்ட சட்டத்திட்டங்கள் மக்களுக்கு எதிரானதாக இருக்கு. அப்ப மக்களுடைய உரிமையை நம்ம பேச வேண்டிய சூழலில் இருக்கும். அவர்களிடமிருந்து அவர்களுடைய அதிகாரத்தை நம்ம பெறுவோம். அவர்களுக்கான ஒரு குரலாக நம்ம மக்களை வெளியே எதிரொலிப்போம்.
இப்ப திராவிட கட்சிகளுக்கும் பொது உடைமை கட்சிகளுக்கும் தொடர்ச்சியா ஓட்டு போட்டு பழகி போன மக்கள் நாம் தமிழர் கட்சி எதற்காக ஓட்டு போடணும்?
நீங்க சொல்றது சரிதான். இது திமுக பொது உடைமை இதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்க எது பொதுவில் இருக்கு? கல்வி பொதுவில் இருக்கா? மருத்துவம் பொதுவில் இருக்கா? உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பேரன் இன்பநிதி ஸ்டாலினுக்கு கால் பந்து பயிற்சி வேணும் அப்படின்னா துபாய்க்கு அனுப்புறாங்க. இங்க இருக்கிற உங்களுக்கு அந்த வசதி கிடைச்சிருக்கா? இங்க இருக்கக்கூடிய யாருக்காவது அந்த வசதி கிடைச்சிருக்கா? இங்க இருக்கக்கூடிய மக்கள், இப்ப நான் நான் என்னோட குழந்தைய வந்து அரசு பள்ளியில படிக்க வைக்கிறேன், தமிழ் வழி கல்வியில படிக்க வைக்கிறேன். ஸ்டாலின் ஐயாவுடைய மகள் செந்தாமரை ஸ்டாலின் எங்க என்ன பண்றாங்க? சன்ஷைன் மெட்ரிகுலேஷன் பள்ளி, சன்ஷைன் சிபிஎஸ்சி பள்ளின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்கூலே நடத்தலையா? ஒரு அரசாங்கத்துல கிட்டத்தட்ட அவங்களுடைய தாத்தா கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்தா வந்து அவருடைய மகன் ஸ்டாலின் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலமாக இந்த தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானித்த ஒரு குடும்பம் இன்று பள்ளியை கல்வியை தனியார் மூலமாக நடத்துகிறார்கள் என்றால், அவர்களே நடத்துகிறார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய கேவலம். தண்ணி அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது. அம்மையார் Durga Stalin D S waters springs water அப்படின்னு சொல்லி வந்து தண்ணியை விற்பனைக்கு வைக்கலையா? இதெல்லாம் கேவலம். இது இங்க எது பொது உடைமையா இருக்கு, இங்க எது பொதுவுல இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இங்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு போராடன்னு சொல்லி பொது உடைமை கட்சி பேசுவாங்க. ஆனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு என்ன இடஒதுக்கீடு இருக்கு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பொது உடைமை தான் போராடன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒடுக்கப்பட்டவன் இன்னும் ஒடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டவனே இருக்கிறான்ல. தீண்டாமே ரொம்ப கொடியது. அதை தீண்டாமை சுவரை தாண்டி போய் படிக்கிற சூழ்நிலை தானே இருக்கு. அதனால மக்கள்கிட்ட உண்மை நிலவரத்தை எடுத்து சொல்லுவோம், மக்கள் புரிந்து கொள்வார்கள். இந்த திமுக மீதும் பொது உடைமை கட்சிகள் மீதும் மக்கள் பன்னெடுங்காலமாகவே ஒரு பெரும் வெறுப்புக்குள்ளா இருக்கிறாங்க. அந்த வெறுப்பு நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு அதிகாரமாக மாறும் அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
தொடர்ச்சியா வந்து திமுக வந்து அவங்க செய்யற திட்டங்கள், நாசகார திட்டங்களை வந்து மறைக்கணுங்கிறதுக்காக தேர்தல் வரும்போது நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம்ங்கிற ஒரு முத்திரையை குத்திக்கிட்டே இருக்காங்க. இந்த தேர்தலே அது ஒரு சில இடத்துல தொடங்கியிருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்னக்கா சொல்ல விரும்புறீங்க?
நாம் தமிழர் கட்சி பிஜேபி டீமா பி டீமா இல்ல திமுக பிஜேபியின் பி டீமாங்கிறது இங்க எல்லாருக்கும் தெரியும்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக கூட்டணிக்கு மறுக்குது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் யார் கூடயும் கூட்டணி கிடையாது, எங்களுடைய கூட்டணி பெரிய கூட்டணி, எட்டு கோடி மக்கள்கிட்ட நான் கூட்டணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டு இருக்கிறாரு. எங்க அண்ணன் எதுக்குமே பயப்படலை. அதனால என்ஐஏ சோதனையை கொண்டு வந்தீங்க, எங்க சின்னத்தை முடக்குறீங்க. இந்த இந்திய நாட்டுல நூத்தி நாற்பது கோடி வாழக்கூடிய இந்த இந்திய நாட்டுல திமுக ஐயா மோடியை பார்த்து பயப்படுது, மம்தா பானர்ஜி மோடியை பார்த்து பயப்படுறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் எங்க மோடி நம்மளை அரெஸ்ட் பண்ணிடுவாரோன்னு சொல்லி பயப்படுறாங்க, எடப்பாடி பழனிசாமி மோடிக்கு முன்னாடி ஆளையே காணும். அப்படி இருக்கும்போது அந்த மோடியே சீமான் நம்ம கட்சிக்கு வர மாட்டேங்கிறாரு, நம்ம கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாரேன்னு சொல்லி வெறுத்து போய் இன்னைக்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை பார்த்து அவர் பயப்படுறாரு அப்படின்னா இதுவே நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த என்ஐஏ சோதனை மூலமாகவும் இந்த சின்னம் முடங்குவதன் மூலமாகவும் நாம் தமிழர் கட்சி பிஜேபியின் பி டீம் இல்லை, நாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பி டீம், விடுதலை புலிகளுடைய பி டீம் என்பது முடிவாயிருக்கு.
வெற்றி பெற வாழ்த்துக்கள் தான்.
நன்றி, நன்றிமா, நன்றி.
எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். கடல் விழுங்கும் முன்பே நிலம் விழுங்க வந்த பகை முடித்து புகழ் படைத்த பஃறுளியாற்றின் பன்மலையடுக்கத்தில் வாழ்ந்த நம் பாட்டனந்த முருகனுக்கே அவன் நிகரானவன். முருகனுக்கே அவன் நிகரானவன். எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன்.
வேலெடுத்தான் அவன் வேலெடுத்தான், வேலெடுத்தான் அவன் வேலெடுத்தான், வேலெடுத்தே அவன் பகை முடித்தான், தமிழ் பகை முடித்தான், பழந்தமிழ் பகை முடித்தான். துவக்கெடுத்தான் இவன் துவக்கெடுத்தான், துவக்கெடுத்தான் இவன் துவக்கெடுத்தான், துவக்கெடுத்தே இவன் துவக்கி வைத்தான், படை துவக்கி வைத்தான், புலிப்படை துவக்கி வைத்தான். எங்கள் தலைவன் பிரபாகரன், அந்த முருகனுக்கே அவன் நிகரானவன்.